கடலின் ஓசை கேட்கும் அமைதியான ஒரு சிறிய கிராமம். அதன் பெயர் களிமண்குண்டு. இந்த கிராமத்தில் இரண்டு ஏழை மீனவர்கள் வாழ்ந்து வந்தார்கள். ஒருவர் ஜீவா, மற்றொருவர் மாறன். இவர்கள் நண்பர்கள் மட்டுமல்ல, உயிர் நண்பர்கள். தினமும் காலை சூரியன் உதிக்கும் முன்பே கட்டுமரத்தில் ஏறி மீன் பிடிக்கச் செல்வதே இவர்கள் வழக்கம். அன்று கூட வழக்கம் போலவே கடலுக்குள் சென்றார்கள். ஆனால் அன்றைய தினம் கடல் இவர்களுக்கு தயங்கியது. மாலை நேரமானதும் வலைகளை இழுத்துப் பார்த்தார்கள். வலையில் மிக குறைந்த மீன்கள் மட்டுமே இருந்தன.
நண்பா, இந்த மீன்களை விற்று இரண்டு குடும்பத்திற்கும் சாப்பாடு வாங்குவது ரொம்ப கஷ்டம். அதனால் இந்த பணத்தை நம்மில் ஒருவர்தான் எடுத்துக்கொள்ளலாம்.
அப்படின்னா நீயே எடுத்துக்கொள் நண்பா. உனக்கு மனைவி பிள்ளைகள் இருக்கிறார்கள். உன் குடும்பம் கஷ்டப்படக்கூடாது.
இல்லை ஜீவா, உன் வீட்டில் உறவினர்கள் அதிகம், நீயே எடுத்துக்கொள்.
இல்லை நண்பா, உன் குடும்பம் வறுமையில் தவிக்க நான் ஒருபோதும் அனுமதிக்க மாட்டேன்.
இருவரும் விட்டுக் கொடுக்காமல் பேசிக் கொண்டிருந்த அந்த நேரத்தில் திடீரென ஒரு விசித்திரமான சத்தம். திரும்பி பார்த்தால் கடற்கரையில் ஒரு அழகிய பெண் நடந்து வந்து கொண்டிருந்தாள், தேவதை போல ஒளியுடன்.
மீனவர்களே, உங்களுக்குள் ஏன் இந்த வாக்குவாதம்? நான் இந்த கடலில் வசிக்கும் கடல் தேவதை.
தேவதையே, இன்று மீன்கள் குறைவாக கிடைத்தது. அதனால் இருவர் குடும்பமும் வறுமையில் வாடக்கூடாது என்பதற்காக நாங்கள் இப்படி பேசிக் கொள்கிறோம்.
உங்கள் ஒற்றுமை, உங்கள் தியாகம், உங்கள் அன்பு என்னை மிகவும் கவர்ந்துவிட்டது. அதற்கான பரிசை உங்களுக்கு நான் தருகிறேன்.
அடுத்த கணம் ஜீவா முன்பும் மாறன் முன்பும் இரண்டு மூட்டைகள் தோன்றின. அதன் பின் தேவதை மறைந்து விட்டாள். மூட்டைகளை திறந்து பார்த்தால் அதில் நிறைய நிறைய பொற்காசுகள்.
ஜீவாவும் மாறனும் இதனை தங்கள் உழைப்பிற்காக அல்ல, ஒற்றுமைக்கு கிடைத்த பரிசு என்று நினைத்தார்கள். அந்த நாள் முதல் அவர்கள் வாழ்க்கை மாறியது.
விட்டுக் கொடுக்கும் மனமும் ஒற்றுமையும் இருந்தால் வாழ்க்கை தானாகவே வழிகாட்டும்.